Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா paniyaram தான் செஞ்சு காமிக்க போறேன். நார்மலா நம்ம அஸ் யூஷுவலா பணியாரத்துக்கு மாவு அரைச்சு அந்த மாதிரி தான் செய்வோம். நான் இன்னைக்கு புதுசா என்னோட சேனல் நான் செஞ்சு காமிக்க போறேன். ஒரு கப் ரவையும் தயிர் மட்டும் போதும். இந்த ரெண்டு பொருளை வச்சு paniyaram செய்ய முடியுமா? நீங்களே ஆச்சரியமா பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்க வீட்டுல மாவு இல்லாத டைம்ல இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் recipe யா உங்க வீட்டுல செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுங்க. இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்க்கு போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம்.
இந்த பணியாரத்துக்கு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா ரவையும் தயிரும் மட்டும்தான். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ரவை வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை அந்த மாதிரிலாம் இல்லை. பேக்கெட்டில் நமக்கு அஸ் யூஸ்வலாக கடையில் விற்பாங்க பாருங்கள், அந்த பேக்கெட் ரவை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ரவை எல்லாமே ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடர் அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாலுமே இது கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். இதை நம்ம அப்படியே மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு ரவை சேர்த்திங்கன்னா அதே அளவுக்கு ஈக்குவலாக தயிரும் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தயிரும் ரவையும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீட்டிலேயே எடுத்து வச்சுருக்க தயிர் தான் இது. கடையில் நான் பேக்கெட் தயிர் நான் வாங்க மாட்டேன். வீட்டிலேயே தயிர் ரெடி பண்ணி அதை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, இல்லைனா பேக்கெட் தயிர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிக்சிங் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அதிகமான தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கு லிக்விடாக ஆகிட்டாலும் நம்ம paniyaram ஊற்றும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்து அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கட்டியே இல்லாமல் இது எல்லாமே நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருந்தேன், திரும்பவும் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து நம்மளோட அளவு தான், ரேஷியோலாம் எதுவுமே தேவையில்லை. மிக்சிங் பார்த்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி கூட சேர்த்துக்கலாம். மிக்சிங் மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன் ஹவருக்கு இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இந்த மாதிரி ரெஸ்ட்டில் விடும்போது தான் நமக்கு அந்த paniyaram நல்லா சாஃப்ட்னஸாக வர காரணம் இதுவும் ஒன்று. இது ரெஸ்ட்டில் இருக்கிறதுக்குள்ளே நெக்ஸ்ட் நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இந்த பணியாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்னி செய்ய போகிறேன். நார்மலாக நம்ம வீட்டில் அரைக்கிற தேங்காய் சட்னி தான். இந்த மாதிரி தேங்காய் சட்னியோட ஷேர் பண்ணி சாப்பிடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் பொரிகளில் சின்னதாக துண்டு இஞ்சியும் ஒரு பல் பூண்டும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இந்த சட்னியை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி எல்லாமே கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டஃபிங்க்காக உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நாலு பெரிய உருளைக்கிழங்கு. இதை அப்படியே நம்ம வந்து குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் ஸ்டவ்வில் வச்சிடலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா பாயில்ட் ஆகணும், ஆஃப் பாயில்டு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பூரிக்கிழங்குலாம் நம்ம செய்வோம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஸ்டஃபிங் தான் ரெடி பண்ண போகிறோம். அதனால் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வரணும்.
நாலஞ்சு விசில் கிட்ட உருளைக்கிழங்கு எல்லாமே வேக வச்சு எடுத்திருக்கேன். தோலை ஃபுல்லாக எடுத்துட்டு மசியல் இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நல்லா உருளைக்கிழங்கெல்லாம் மசிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கையில் கூட லைட்டாக உடச்சி விட்டுருங்க. ஆனால் நல்லா மசிஞ்சு இருக்கணும். இல்லைனா உருளைக்கிழங்கு தனித்தனியாக தெரிய ஆரம்பிக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கிட்ட கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா படபட பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தும் கடலைப்பருப்பும் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். இந்த உளுந்து கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் லைட்டாக பொன்னிறமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை நச்சு சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சியும் பச்சை மிளகா ஆட் பண்ணுறது மட்டும் வீடியோ டெலீட் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் காமிக்க முடியல. நெக்ஸ்ட்டு வந்து இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்கணும். போட்டுக்கே தெரியாத அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் ஸ்டஃபிங் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரும். இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, நான் போட மறந்துட்டேன். வெங்காயம் எல்லாமே லைட்டாக வதங்கிடுச்சு. மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நம்ம ஹீட்லேயே வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு ஒரு காரமும் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பூரிக்கெலாம் கிழங்கு ரெடி பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி தான் நம்ம இதை நம்ம செஞ்சுருக்கோம். இதை நம்ம அப்படியே பணியாரத்துக்குள்ளே ஸ்டஃபிங்காக வச்சு சாப்பிட போகிறோம். ஆனால் இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும், திக் பேஸ்ட்டாகவும் ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் தூவிட்டு அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதுதான். மணக்க மணக்க உருளைக்கிழங்கு மசியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கு மசியல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக கையில் இருந்து உருட்டி உருட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம பணியாரத்துக்குள்ளே உள்ளே வைக்கும் போது சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். டக்கு டக்கு நம்ம பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம உருண்டையாக உருட்டி வைக்கிறோம். இது எல்லாமே செய்கிறதுக்கு முன்னாடியே மாவை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம செய்யும்போது கரெக்டாக இருக்கும். மாவு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தது புளிச்சிருக்கோம். ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. புளிச்ச மாதிரி பபுள்ஸ்லாம் அந்த மாதிரி வராது. தயிர் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னால நம்ம முன்னாடியே நம்ம அந்த மாதிரி புளிக்க வைக்கிறோம். கால் டீஸ்பூன் அளவு குக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். குக்கிங் சோடா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஈனோ பேக்கெட் இருக்குது பாருங்கள், அதை கூட சேர்த்துக்கலாம். இந்த குக்கிங் சோடா போட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நமக்கு அந்த paniyaram சாப்பிடும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக இருக்காது. ஸோ அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம என்ன தான் முன்னாடி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சாலும் ரவை வந்து நமக்கு வந்து தண்ணியில் ஊற ஊற நமக்கு கொஞ்சம் வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு paniyaram செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பணியாரக்கல்லை தூக்கி வச்சிடலாம். லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் எடுத்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கணும். ஸ்பூனால் தான் ஊற்றிக்கணும். கரண்டியில் ஊற்றும் போது அதிகமான குவான்டிட்டியாக போயிடும். அப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டஃபிங் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கால்வாசி மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த குழியில் ஊற்றின உடனே நம்ம உருளைக்கிழங்கு மசியல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை உள்ளே வந்து ஒன் பை ஒன்னாக உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு திரும்பி நம்ம இது மேலே மாவு ஊற்றிட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணும். மாவு ஊற்றும் போது அதிகமாக சேர்க்க வேணாம். கொஞ்சமாக அந்த மேலே க்ளோஸ் ஆகிற மாதிரி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து ஹையில் தான் இருக்கணும்னு கிடையாது. கொஞ்சமாக நார்மல் ஃப்ளேமில் வச்சு கூட இதை நீங்கள் குக் பண்ணலாம். லைட்டாக குக் ஆனதுக்கப்புறம் அந்த மேலே சைட்லலாம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துலலாம் கொஞ்சம் லைட்டாக நமக்கு ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் அதை ஃபுல்லாக திருப்பி விட்டுக்கலாம். paniyaram எடுக்கிறது இந்த மாதிரி கரண்டி ஏதாவது எடுத்துக்கோங்க, இல்லைன்னா குச்சி இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு டக்கு டக்குன்னு இந்த மாதிரி எடுத்து போட்டுடலாம். டேஸ்ட்டும் இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்பூன் கூட யூஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு கப்பு ரவையும் ஒரு கப்பு தயிர் இருந்துட்டால் போதும். உங்கள் வீட்டில் மாவு அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. டக்குன்னு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது நார்மலாக நம்ம அரைச்சி செய்கிற பணியாரத்தை விட இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். டக்குன்னு paniyaram சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். paniyaram நம்ம செய்யணும்னு நினச்சிங்கன்னா நார்மலாக அரிசி ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி அதுக்கப்புறம் தான் மாவு புளிக்க வச்சு சாப்பிட முடியும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது மாவு புளிக்க வைக்கவே தேவையில்ல. டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாகவே செஞ்சு முடிச்சிடலாம். உள்ளே அந்த ஸ்டஃபிங் paniyaram எல்லாமே நல்லா வெந்திருக்குது. இந்த பணியாரத்தை சாப்பிடும்போது ரவையில் பண்ண paniyaram மாதிரி தெரியவே தெரியாது. செம்ம சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு நான் paniyaram செஞ்சு காமிச்சிருக்கேன். ரவையும் தயிரை மட்டும் யூஸ் பண்ணி செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த paniyaram டேஸ்ட் எப்படின்னு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இந்த பணியாரத்தை வந்து இப்படியே சாப்பிட்றத விட அந்த சட்னியோட ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. டேஸ்ட் அப்போ தான் சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம பண்ணியிருக்க அந்த paniyaram அது உள்ளே போட்டுருக்க ஸ்டஃபிங் எல்லாமே டேஸ்டியாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களே மறக்க மாட்டீங்க. உங்கள் வீட்டில் மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்து டேஸ்ட் பிடிச்சிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.